நாடு முழுவதும் 11 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தைச் சேர்ந்த 93 தொகுதிகளில் நேற்று நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் 64.58% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நேற்று காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணி வரை நடைபெற்றது. தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள தகவல்களின்படி அதிகபட்சமாக அசாமில் 81.71% வாக்குகள் பதிவாகியுள்ளன. இந்த தேர்தலில் பிரதமர் narendramodi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்ட தலைவர்கள் தங்களது வாக்கினை பதிவு செய்தனர். காங்கிரஸ் உடன் தேசிய நலன் கொண்ட கட்சிகள் எதுவும் கூட்டணி வைக்கவில்லை என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் பீட் மாவட்டத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் சரத்பவார் மற்றும் உத்தவ் தாக்கரே கட்சிகள் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் மற்றும் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா கட்சிகள் போலியானது என்றும் உண்மையான தேசியவாத கட்சிகள் பாஜகவுடன் மட்டுமே கூட்டணி வைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மகாராஷ்டிரா குஜராத் இடையேயான புல்லட் ரயில் திட்டத்தை இவர்கள் கடுமையாக எதிர்த்ததாகவும் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மகாராஷ்டிராவில் புல்லட் ரயில் திட்டத்தை செயல்படுத்தவிட மாட்டார்கள் என்றும் பிரதமர் தெரிவித்தார். கர்நாடகாவில் இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான சலுகைகளை காங்கிரஸ் நிறுத்த நினைப்பதாக குற்றம் சாட்டிய பிரதமர் சமூக பொருளாதார நிலையின் அடிப்படையிலேயே இடஒதுக்கீடுகள் வழங்கப்பட வேண்டுமென கூறினார். பழங்குடியினர், ஏழைகள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினரின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேர்தலாக இந்த தேர்தல் அமைய வேண்டும் என காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் தேர்தலை ஒட்டி ஜார்க்கண்ட் மாநிலம் சாய்பசாவில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருந்த அம்சங்கள் குறித்து விளக்கினார். தங்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் 30 லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என உறுதியளித்தார். பாஜக குறித்து கடுமையான விமர்சித்த ராகுல் காந்தி நிலம், நீர், காற்று போன்ற இயற்கை வளங்களை சில தொழிலதிபர்களுக்கு தாரை வார்க்க பாஜக விரும்புவதாகவும் கூறினார். என்ன விலை கொடுத்தாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதே பாஜகவின் நோக்கம் என காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் தமது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் நாட்டின் ஒவ்வொரு மூலையிலும் இளைஞர்கள் வேலை வாய்ப்பின்மையை எதிர்கொண்டு வருவதாகவும் பெண்கள் பல்வேறு கொடுமைகளை சந்தித்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பழங்குடியினர், தலித்துக்கள் மற்றும் சிறுபான்மையினருக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருவதாக தெரிவித்த சோனியா காந்தி, காங்கிரஸ் மற்றும் இண்டி கூட்டணியினர் அரசியல் அமைப்பையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்பதற்காக தங்களை அர்ப்பணித்திருப்பதாகவும் சோனியா காந்தி கூறியுள்ளார். வாக்கு எண்ணும் மையங்களில் வைக்கப்பட்டுள்ள வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பாக இருப்பதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் நேற்று அவர் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சத்யபிரதா சாஹூ, வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பகுதிகளுக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படும் அதிகாரிகள் மற்றும் காவலர்களுக்கு வெயிலின் தாக்கத்தினால் உடல் சோர்வு ஏற்படாமல் தடுக்க சிறப்பு வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
எதிர்க்கட்சியினரை முடக்கும் வகையில் பாஜக செயல்படுவதாக சிவகங்கை காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசியல் கட்சிகளை முடக்குவதற்காக NIA அமைப்பை பாஜக அரசு பயன்படுத்துவதாக கூறினார். மேகதாது அணை விவகாரத்தில் தமிழக அரசு எடுக்கும் முடிவுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி உறுதுணையாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். IPL cricket தொடரில் நேற்றைய ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணியை 20 ரன்கள் வித்தியாசத்தில் தில்லி அணி வீழ்த்தியது. இரு அணிகளுக்கு இடையிலான போட்டி தில்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் நேற்றிரவு 7:30 மணிக்கு நடைபெற்றது. முதலில் களமிறங்கிய தில்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 8 விக்கெட் இழப்பிற்கு 221 ரன்கள் எடுத்தது. 222 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய ராஜஸ்தான் அணி 20 ஓவர்களில் 8 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து 201 ரன்களை மட்டுமே எடுத்தது. இதையடுத்து தில்லி அணி 20 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இன்றிரவு 7:30 மணிக்கு ஹைதராபாத்தில் தொடங்கும் போட்டியில் ஹைதராபாத் லக்னோ அணிகள் மோதுகின்றன.